எங்கே வந்துருக்கோம்னா பனம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். பனம்பழத்தை பற்றி ஒரு வீடியோ போடுவாங்க, பார்க்கலாம். இதான் பனைமரம். இவ்வளோ மரம் இருக்கு பாருங்க, ஒரு நூறு மரத்துக்கு மேலே இருக்குது. இந்த பனம்பழம் உளுந்து கிடக்கு பாருங்க, அதான் உளுந்தது. இந்த பனம்பழத்தில் என்ன அவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னா, மாந்தம், பித்தம், ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறது நம்ம பனம்பழத்தில் இருக்குது. இந்த பனம்பழத்தை எடுத்துகிட்டு போய் இந்தமாரி பிய்யக்கூடாது. பழுத்த பழம் கீழே விழுவும். அதை எடுத்துகிட்டு போய் நல்லா ஒரு நெருப்பு உண்டாக்கி அந்த பழத்தை சுட்டு அதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பித்தம் வரவங்களுக்கு வந்து பித்தம் எதுவுமே இருக்காது, வாந்தி இருக்காது. எந்த ஒரு உடலில் பாதிப்பு இருந்தாலும் அதெல்லாம் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது இந்த பனம்பழத்தில் இருக்குது. பனம்பழத்தை அதுமாரி பனம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டா பரவாயில்ல. அதேமாரி இந்த பனம்பழத்தை பனம் பழுத்ததை எடுத்துகிட்டு வந்து அதையே பனம் நல்லா முத்தின காயாக எடுத்துட்டு வந்து உடச்சி அதை அதில் உள்ள துவர் ஒன்று இருக்கும், அதை எடுத்து அந்த துவர் வெள்ளை கலரில் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டோம்னா அதில் ஒரு சுவை, தனி சுவை, நல்ல மணம், நல்ல நிறம், எல்லாமே நல்லாயிருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடக்கூடியது. அதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். மறந்துடாமல் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.